ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். நான் உங்கள் Queen bees habib. என்னடா உப்புக்கு மரியாதைன்னு போட்டிருக்கான்னு பார்த்துருக்கீங்களா? ஆமாங்க, உப்புக்கு நம்ம மட்டும் இல்லைங்க, உலகத்தில் உள்ள எல்லா மக்களுமே மதிப்பு மரியாதை கொடுக்கணுங்க. எம்மதமும் சம்மதங்கிறது மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் உப்பை பற்றின வரலாறு அவங்கவுங்க மத நம்பிக்கைப்படி இருக்குதுங்க. முதல்ல நம்மளுக்கு என்ன நம்பிக்கை இருக்குதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கும், உப்புங்கிறது நம்மளுக்கு சொர்க்கத்திலேருந்து வந்த பொருளுங்க. அதனால தான் உப்புக்கு மரியாதை கொடுக்கணும் அப்படிங்கிறது. நம்ம வீட்டில் உள்ள மற்ற எல்லா பொருட்களையும் விடையும் உப்புங்கிறது சொர்க்கத்திலேருந்து வந்தது. எப்படின்னு பார்க்குறீங்களா? ஒரு தடவை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்து உலகத்தில் உள்ள எல்லா மக்களுக்குமே நான் விருந்து கொடுக்கணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னு சொல்லும்போது அல்லாஹ் தாலா உங்களால் அது முடியாது அப்படின்னு சொன்னான். அப்போ இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க ரொம்பவே வற்புறுத்தி கேட்டதால் அல்லாஹு தாலா வானத்தில் இருந்து உப்பை இறக்கி கொடுத்தான். இந்த உப்பை நீங்கள் கடலில் நின்று தூவி விடுங்க, இது கடல் ஃபுல்லாகவே பரவிடும். அப்புறம் இந்த உப்பை போட்டு தான் மக்கள் அனைவருமே சாப்பிடுவாங்க, உங்களுடைய ஆசையும் நிறைவேறிடும், மக்கள் அனைவருக்குமே நீங்கள் சாப்பாடு கொடுத்தது மாதிரியும் ஆயிரும்னு சொல்லி அல்லாஹு தாலா வானத்துலேருந்து இந்த உப்பை இறக்கி கொடுத்தாங்க. அப்படிப்பட்ட உப்பு நம்ம வீட்டில் ஜாடியில் வச்சுருக்கோம் இல்லையா, அந்த ஜாடியை சொர்க்கத்தோட பொருள் இருக்கிறதுனால அதை எவ்வளவு சுத்தமாக வச்சுருக்கணுமோ அவ்வளவு சுத்தமாக வச்சுருக்கணுங்க. சில்வர்லேயோ பிளாஸ்டிக்லேயோ போடுறத விட இந்த மாதிரி பீங்கான் ஜாடியில் போட்டு வைக்கிறது ரொம்பவே நல்லது. ஏன்னா சில்வரில் போடும்போது உப்பில் குளிர்காலத்தில் நீர் விடும். அது மாதிரி பிளாஸ்டிக்கில் போடும்போது உப்போட எஃபெக்டிவ்னால அதில் உள்ள பிளாஸ்டிக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக உப்போட கலக்கிறது மாதிரி வரும். இப்போ உப்பில் இந்த மாதிரி ஒரு டிஷ்யூ பேப்பர்லேயோ இல்லை ஒரு வெள்ளை துணிலேயோ கொஞ்சோண்டு அரிசியை போட்டு இந்த மாதிரி ரப்பர் பேண்ட் போட்டு உள்ளக்க போட்டு வச்சுட்டிங்கனாக்கும் உப்பில் நீர் விடாதுங்க. குளிர்காலத்தில் ஒரு மாதிரி தண்ணி விட்டு ஒரு மாதிரியாக இருக்கும்ல, அந்த மாதிரி ஆகாது. அது மாதிரி இந்த மாதிரி கிராம்புவையும் ஒரு 5-6 போட்டு வச்சோன்னாலும் அந்த நீர் விட்டு போகாமல் நல்லாயிருக்கும். எப்போவுமே உப்பு ஜாடியை நல்லா தொடச்சி பளிச்சுன்னு சுத்தமாக வச்சுக்கிறோங்கங்க. உப்பில் வந்து நம்ம கையை விட்டுட்டு அதுக்கப்புறம் அதை நம்ம துணியில் துடைக்கிறத விட ஒரு பக்கத்தில் ஒரு கோப்பை வச்சு அந்த கோப்பையில் கையை நனைச்சிக்கிறது ரொம்பவே நல்லது. இந்த மாதிரி கோப்பையில் தண்ணி வச்சுக்கிட்டு கையை உப்பு கையை வந்து அதில் நனைச்சிரும்போது அடுத்து நம்ம காய்கறி கழுவும்போது அந்த தண்ணியில் கழுவுனா ரொம்பவே நல்லதுங்க. கிருமி நாசினியும் கூட, தண்ணியும் மிச்சமாகும், நம்ம காய்கறி கழுவுற தண்ணியுமே மிச்சமாகும். இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், அஸ்ஸலாமு அலைக்கும்.